ஸ்ரீ வாஸிஷ்ட ஸாரம் அத்தியாயம் 2, பந்தமோக்ஷ லக்ஷணம். இவ்விதம் ஸ்ரீராமர் சொல்லி நிறுத்தியவுடன் விஸ்வாமித்ரர், ராகவா, உனக்கு புதிதாக அறிந்து கொள்ள வேண்டியது எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் நீயே உன் கூர்மையான புத்தியினால் அறிந்து கொண்டிருக்கிறாய். அறிய வேண்டியதையெல்லாம் அறிந்தவனானாலும் மனஸ் ஓய்வை அபேட்சிக்கிறது. முன்னால் வியாசருடைய குமாரர் சுகர் தானாகவே உலகத்தின் போக்கை சிந்தித்து பார்த்து விவேகம் ஏற்பட்டு தத்துவத்தை அறிந்து கொண்டார். ஆனாலும் அதுதான் தத்துவம் என்பதில் விசுவாசம் ஏற்படாததினால் மனசிற்கு நிம்மதியில்லாமல் தகப்பனாரை, இந்த சம்சாரம் யாரால் எப்பொழுது எப்படி ஏற்பட்டது, இதற்கு நிவிருத்தி எப்பொழுது எப்படி என்று கேட்டார். அதற்கு அவர் சொல்ல வேண்டியதை எல்லாம் சொல்லியும் இது எனக்கு முன்னமையே தெரிந்ததுதானே என்று அதை மதிக்கவில்லை. அதன் பேரில் இவருடைய மனோபாவத்தை அறிந்து வியாசர், எனக்கும் தான் தெரியவில்லை, அந்த தத்துவத்தை ஜனக மகாராஜர் அறிந்திருக்கிறார், அவரிடம் கேட்டுக்கொள் என்றார். அப்படியே சுகர் ஜனகருடைய நகரம் போய்ச் சேர்ந்தார். இவர் வாசலில் வந்திருக்கிறார் என்று தெரிந்தும் இவருடைய மன பரிபாகத்தை அறிய விரும்பி மகாராஜர் ஒரு வாரம் கவனிக்காதத போல் இருந்துவிட்டு பிறகு அரண்மனையின் முதல் கட்டில் அழைத்து வரச் சொன்னார். அங்கேயும் ஒரு வாரமான பிறகு அந்த புறத்திற்கு அழைத்து வரச் சொல்லி அங்கே சுஷ்ரூஷைக்காக வெகு ரூபவதிகளான ஸ்திரீகளையும் போகத்திற்கு வேண்டிய சகல சாமகிரிகளையும் ஏற்பாடு செய்திருந்தார். அங்கே ஒரு வாரம் தங்கியும் சுகருடைய மனஸ் சலிக்காமல் இருந்தபடியால் அவரை உள்ளே தரவித்து மகாராஜர் இதுவரை நடந்ததெல்லாம் தனக்கு தெரியாதது போல சுகலை நமஸ்கரித்து நல்வரவு கூறி,
தாங்கள் அடைய வேண்டியதையெல்லாம் அடைந்தவராயிருக்க தங்களுக்கு வேண்டியது என்ன உண்டு என்று கேட்டார். இந்த சம்சாரம் எப்படி ஏற்பட்டது, எப்படி நிவிருத்தியாகும் என்பதை சொல்லுங்கள் என்று இவர் கேட்டதற்கு அவர் வியாசர் சொன்னதையே சொன்னார். அதன் பேரில் சுகர், இது எனக்கு முன்னமையே தெரியும், தகப்பனாரும் இதையே சொன்னார், தாங்களும் இதையே சொல்லுகிறீர்கள். ஆனால் தாங்கள் சொன்னவுடன் மனத்திற்கு நிம்மதி ஏற்படுகிறது, அதற்கு முன் ஏற்படவில்லை, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு ஜனகர், எல்லையற்ற ஆத்மஸ்வரூபம் ஒன்றுதான், மற்றது எதுவும் கிடையாது. நீங்கள் அதை அறிந்தவர்கள், அறியவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற வரையில் கட்டுப்பட்டவரே. அந்த எண்ணம் விலகினால் முக்தர். அந்த பிசகான எண்ணத்தை விட்டுவிடுங்கள் என்றார். அவ்விதமே சுகர் நிம்மதியடைந்து நிர்விகல்ப சமாதியில் ஈடுபட்டு சாந்தியை அடைந்தார்.
உனக்கும் அதை போலவே அழுக்கை துடைத்துவிட வேண்டியது மாத்திரம்தான் பாக்கி இருக்கிறது. வாசனை கெட்டிப்பட்டால் பந்தம், வாசனை குறைந்தால் மோட்சம் என்று ஸ்ரீராமரிடம் சொல்லிவிட்டு விஸ்வாமித்ரர் வசிஷ்டரை பார்த்து, தாங்கள்தான் ரகுகுலத்திற்கே குருவாயிருப்பவர். இவனுக்கு மனது நிம்மதியடைவதற்குள்ள உபாயத்தை தாங்களே உபதேசம் செய்யுங்கள் என்றார். வசிஷ்டர், சம்சாரமாகிற பிராந்தி விலகுவதற்கு எதை எனக்கு பிரம்மா முதலில் உபதேசித்தாரோ அது ஞாபகத்தில் இருக்கிறது, அதையே சொல்கிறேன் என்று சொல்லவாரம்பித்தார். வசிஷ்டர், இந்த சம்சாரத்தில் எவனாலும் எப்பொழுதுமே சரியாக செய்யப்படும் புருஷ பிரயத்தனத்தினால் எல்லாமே அடையப்படும். அந்த புருஷ பிரயத்தனம் சாஸ்திரத்தை அனுசரித்திருந்தால் பிரயோஜனப்படும், சாஸ்திரத்தை மீறியிருந்தால் கெடுதலே ஏற்படும். ஸ்ரீராமர், முன்னுள்ள வாசனை என்னை எப்படி ஏவுகிறதோ அப்படித்தானே நான் நடக்க முடியும். அதை மீறி செய்ய எனக்கு சக்தி ஏது? வசிஷ்டர், வாசனை நல்லது கெட்டது என்று இருவிதம்.
நல்ல வாசனை உன்னை இழுத்து கொண்டு போவதானால் கிரமப்படி சாஸ்வதமான மேலான நிலையை அடைவாய். கெட்ட வாசனையாயிருந்தால் பிரயத்தினம் செய்து அதை ஜெயிக்கத்தான் வேண்டும். கெட்டதிலிருந்து இழுத்து நல்லதிலேயே ஈடுபடச் செய்ய வேண்டும். தத்துவம் அறிந்துவிட்டால் நல்ல வாசனையையும் விட்டுவிட வேண்டியதுதான். தத்துவம் அறிந்து சம்சாரத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் அந்த மோட்சமாகிற மாளிகைக்கு 4 வாசற்காப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் விட்டுத்தான் உள்ளே போக முடியும். அவை முறையே சமம், விசாரம், சந்தோஷம், சாது சங்கமம் எனப்படும். இந்த நான்கையுமோ அல்லது அவைகளில் மூன்றையோ இரண்டையோ ஒன்றையோ சேவிக்க வேண்டும். ஒன்றையே பிரயத்தனத்துடன் சேவித்தால் கூட மற்ற மூன்றும் தானாகவே சேவித்ததாக ஆகிவிடும். ஆகையால் இவைகளில் ஏதேனும் ஒன்றில் பிடிமானம் இருந்தாலும் அவ்வரண்மனைக்குள் பிரவேசிக்கலாம். சகிக்க முடியாததாக எத்தனை துக்கங்களோ கவலைகளோ இருந்தாலும் சாந்தமான மனசுள்ளவர்களை பீடிக்காது. விசாரத்தினால் புத்தி தீக்ஷணமாகி சம்சாரமாகிய வியாதிக்கே ஔஷதமாக ஏற்பட்டுவிடும். சந்தோஷம் இருந்தால் சுகரூபமான நிம்மதி இருக்கும். சாதுக்களுடைய சங்கமம் இருந்துவிட்டால் தானம், தீர்த்த யாத்திரை, தபஸ், யக்ஞயாகாதிகள் கூட தேவையில்லை. அதுவே எல்லாவித நன்மையையும் ஏற்படுத்திவிடும். இவ்விதமுள்ள 4 உபாயங்களையும் நன்கு அபியசிக்கிறவர்கள் மோகமாகிற ஜலம் நிறைந்த சம்சார சாகரத்தை கடந்து விடுவார்கள்.
சம்சார பந்தம் என்பதை பற்றி சொல்கிறேன் கீழ். அதிலிருந்தே அந்த பந்தத்திலிருந்து எப்படி விடுபடுவதென்பதும் தெரிய வரும். பார்க்கப்படும் பதார்த்தத்திற்கு வாஸ்தவமாக இருப்பு உண்டு என்று எண்ணுகிற வரையில் பந்தம் என்று பெயர். அந்த எண்ணம் நிவிருத்தியாவதே மோட்சமாகும். பார்க்கப்படும் பதார்த்தம் என்பது இவ்வுலகம், நீ, நான் எல்லாமே சேர்ந்தது.
ஸ்வப்னத்தில் காணப்படும் இவைகளெல்லாம் எப்படி தூக்கம் முடிந்தவுடன் இல்லாமலே போய்விடுகின்றனவோ, அப்படியேதான் இப்பொழுது பார்க்கப்படுவதெல்லாம் கல்பத்தின் முடிவில் நசித்துவிடும். அப்பொழுது மிஞ்சுவது வேறொன்றும் இல்லை, இருட்டும் இல்லை. அதற்கு பெயரும் கிடையாது, உருவமும் கிடையாது. ஏதோ ஒன்று இருக்கிறது என்று மாத்திரம் சொல்லலாம். அதை பற்றி பேச வேண்டியதற்காக அதற்கு ஆத்மா, பிரம்மம், சத்தியம் என்றெல்லாம் வித்வான்கள் பெயர்களை கல்பிக்கிறார்கள். அப்படி இருக்கும் வஸ்து தன்னை வேறாக தோற்றுவிக்கும் போது கண்ணாடியில் தன்னைத்தானே பார்த்து கொள்வது போல ஜீவன் என்ற தன்மையை அடைகிறது. கொஞ்சம் தடிப்பு ஏற்பட்டு ஆலோசனை செய்ய ஆரம்பித்தால் மனஸ் என்று ஆகிறது. இதனால்தான் உலகமாகிற இந்த இந்திரஜாலம் ஏற்படுகிறது. இவ்விதம் ஏற்படுவதே அவித்யை, மாயை, சம்சாரம், பந்தம், மலம், இருட்டு என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. தங்கத்தினால் ஏற்பட்ட காப்பு எப்படி வாஸ்தவத்தில் தங்கத்தை விட வேறு என்று எப்பொழுதும் ஆகாதோ, அப்படியே அந்த வஸ்துவிலிருந்து ஏற்படும் ஜீவன், மனஸ், உலகமெல்லாம் அவ்வஸ்துவை விட வேறு என்று ஒரு நாளும் ஆகாது. விதையானது தேசகாலம் சேரும்போது எப்படி முளைத்து துளிர்விட ஆரம்பிக்கிறதோ, அப்படியே இந்த ஸ்தூலமான தேகமும் வெளி உலகமும் பார்க்கப்படுபவைகளாக ஆகின்றன.
பார்க்கப்படுவதெல்லாம் பிரம்மா காரணமில்லாமல் தானாகவே ஏற்பட்டபடியால் அவருக்கு ஐந்து பூதங்களால் ஏற்படும் ஸ்தூல தேகம் கிடையாது. அவருடைய மனஸ் சங்கல்பத்தினாலேயே உலகம் ஏற்பட்டதால் உலகம் மனோமயமேதான். மகாபிரளயத்தில் அந்த சங்கல்பம் இல்லாயானதால் இல்லாத நிலையே அடைந்துவிடும். அப்பொழுது மிஞ்சுவது எப்பொழுதும் உள்ளதாய் எப்பொழுதும் அழியாததாயுள்ள அந்த பரமாத்மாதான். கனவில் தோன்றும் ஜலத்தில் அலைகள் தோன்றுவது போல மூ உலகங்களும் அவரிடத்திலேயே தோன்றி மறைகின்றன. அவர் வாக்குக்கு எட்டாதவர், ஆனாலும் முக்தர்களால் அறியப்படுபவர். அவரை அறிந்துவிட்டால் எவ்வித ஆசைகளும் சந்தேகங்களும் கர்மாக்களும் விலகிவிடும். அவ்விதம் அறிந்தவர்கள்தான் ஜீவன் முக்தர் எனப்படுபவர். அவர்களுக்கு தேகத்தில் பற்றில்லாததினால் அவர்களை விதேக முக்தர்கள் என்றும் சொல்லலாம். சுகமோ துக்கமோ ஏற்பட்டால் அவர்களுடைய முககாந்தி அதிகமாகவோ குறைவாகவோ ஆகாது. ராகம், துவேஷம், பயம் முதலியது இருப்பது போல அவர்கள் நடந்து கொண்டாலும் அவர்கள் மனஸ் ஆகாசம் போல எப்பொழுதும் நிர்மலமாய் இருந்து வரும். நான் என்ற எண்ணம் இராது. எவரிடத்தில் இருந்தும் பயப்படுவதில்லையோ அவரே ஜீவன் முக்தர். எவ்வித வாசனையும் அற்றதாகவே அவர் அறிவு இருக்கும். அவருக்கு மனசிருந்தும் அவர் வாஸ்தவத்தில் மனசில்லாதவரே அவர். பிராரப்த கர்மா முடிந்து இந்த தேகம் விலகிவிட்டால் அவர் எப்படி இருப்பார் என்று சொல்லவே முடியாது. சர்வகாரணமாகிய பரபிரம்மத்துடன் கலந்து ஒன்றாகி விடுவார்.